Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை மட்டும் நம்பி நிற்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, இந்த நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய மகான் வள்ளலார் அவர்களை பற்றித்தான். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று முழங்கியவர். இறைவனை ஜோதி வடிவத்தில் கண்டவர். ஆன்மீக பயணம் என்பது ஒரே ஜென்மத்தில் தொடங்கி ஒரே ஜென்மத்தில் முடியக்கூடிய ஒரு பயணம் அல்ல. ஏதோ ஒரு ஜென்மத்தில் நீங்கள் தொடங்கியிருப்பீர்கள். உங்களுடைய முயற்சியினால், கடுமையான முயற்சியினால் அது ஏதோ ஒரு ஜென்மத்தில் முடிவடையும். இதுதான் ஆன்மீக பயணம். அதற்கு அடிப்படை தகுதிகள், இறைவனிடம் நீங்கள் இறைவனை மட்டுமே கேட்க வேண்டும், வேறு எதையும் கேட்கக்கூடாது. அந்த ஒரு அடிப்படையில் உங்களுடைய ஆன்மீக பயணத்தை நீங்கள் தொடங்க வேண்டும். வள்ளலார் அப்படித்தான் தொடங்கினார். ஆட்டி வைத்தால் ஆடுகிறேன், அடங்க வைத்தால் அடங்குகிறேன், உண்ண வைத்தால் உண்ணுகிறேன், உறங்க வைத்தால் உறங்குகிறேன், வாழ வைத்தால் வாழ்கிறேன், வீழ வைத்தால் வீழ்கிறேன், சிரிக்க வைத்தால் சிரிக்கிறேன், சினுங்க வைத்தால் சினுங்குகிறேன். என்னால் ஆவதொன்றில்லை, நான் ஒரு பொருளும் இல்லை. முன்னாலே இதனை உணர்ந்து விட்டேன், முனைப்பெல்லாம் தவிர்த்து விட்டேன். நடந்தவைகள் அனைத்தும் நன்மைகள் மட்டுமே, நடந்து கொண்டு இருக்கின்ற அனைத்தும் நன்மைகள் மட்டுமே, நடக்க இருப்பவைகளும் நன்மைகள் மட்டுமே. இந்த ஒரு கொள்கையில் முழுமையாக முழு பிடிப்போடு இருந்தார். அதனால்தான் அவர் நம்முடைய நூற்றாண்டு காலத்தில் ஒரு ஈடு இணையில்லாத மகனாக மகானாக பெற்ற தாய்க்கும் இந்த புவிக்கும் வலம் வந்தார். ஆன்மீகத்தில் நீங்கள் முழுமை அடைந்து விட்டீர்கள் அப்படி என்பதை எப்படி நீங்கள் உங்களுக்கு நீங்களே உணர்ந்து கொள்ள முடியும்? என்றைக்கு ஒரு பெண்ணை பார்க்கும்போது உங்களை பெற்ற உங்களுடைய தாயினுடைய பிரதிபலிப்பாக, உங்கள் தாயினுடைய அம்சமாக உங்கள் கண்களுக்கு தெரிகிறதோ அன்றைக்கு நீங்கள் பக்தி மார்க்கத்தில் பரிபூர்ண நிலையை அடைந்து விட்டதாக அர்த்தம். அதே போல் எந்த ஒரு பெண்ணை பார்த்து அந்த பெண் உங்களுக்கு சிவனுடைய பிரதிபலிப்பாக, சிவனுடைய அம்சமாக தோன்றுகிறதோ அன்றைக்கு நீங்கள் ஞான மார்க்கத்தில் முழுமை அடைந்து விட்டதாக அர்த்தம். இதற்கு மேல் ஒரு சுலபமான ஒரு வழி இருக்கிறது. பூமியில் நடப்பட்டிருக்கும் ஒரு தொட்டால் சுருங்கி செடியில் உள்ள இலையை நீங்கள் தொடும்போது என்றைக்கு அது சுருங்காமல் இருக்கிறதோ அன்றைக்கு நீங்கள் பக்தி மார்க்கத்திலும் ஞான மார்க்கத்திலும் பரிபூர்ண நிலையை அடைந்து விட்டதாக அர்த்தம். அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் பிரார்த்தனை, இறை வழிபாடு, விரதம், தவம், ஞானம், யோகம், தாரணா, சேவா அனைத்தும் நின்றுவிடும். அதற்கு பிறகு நீங்கள் எந்த ஒரு கோயிலுக்கும் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. குடங்குடமாக அபிஷேகம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கூடை கூடையாக பூக்களை கொட்டி அலங்காரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் மானிட பிறவியை கடந்து தேவதா ஜென்மத்தை, தேவதா பிறவியை அடைந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். இதுதான் உங்களை நீங்களே பரிசோதித்துக் கொள்ளும் வழி. முதலில் அடிப்படையில் ஒரு எண்ணம் வேண்டும். இந்த உலகத்தில் நான் யார்? கோடான கோடி ஜீவராசிகளில் எங்கேயோ ஒரு மூலையில் கிடக்கின்ற ஒரு நாற்றம் எடுத்து போன ஒரு சாதாரண சதை பிண்டம். அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு தேக அபிமானத்தை விட வேண்டும். அப்போதுதான் காமம், கோபம், பேராசை, அகங்காரம், பற்று அனைத்திலிருந்து நீங்கள் விடுதலை அடைய முடியும். தேக அபிமானத்தில் இருக்கின்ற வரை இந்த விகாரங்கள், விகாரத்துடைய வம்சங்களிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய முடியாது. விகாரங்கள் காமம், கோபம், பேராசை, அகங்காரம், பற்று, இதனுடைய வம்சாவளிகள் தான் சோதனைகள், வேதனைகள், சலனங்கள், சபலங்கள், கவலைகள், கலங்கங்கள், தேக்கங்கள், மாற்றங்கள், குழப்பங்கள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள், பிரிவுகள் அனைத்தும். அதனால் அந்த மூல ஆணி வேறான விகாரங்கள் காமம், கோபம், பேராசை, அகங்காரம் பற்றியவைகளை அடியோடு வெட்டி எரித்து உங்களுடைய யோக சக்தியினால் மீண்டும் கருவறவே முடியாதபடி கருவோடு உருத்தெரியாமல் சுற்றிருக்க வேண்டும். அப்போதுதான் நீங்கள் இந்த மானிட பிறவியை கடந்து தேவதா பிறவியில் அவதாரம் எடுப்பீர்கள். வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார். அதாவது உயிர்கள் ஒருவருக்கு ஒருவர் அன்பும் நட்பும் காதலும் கொண்டிருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை வட்டம் அன்பு, நட்பு, காதல் இவைகளை மட்டுமே மையப்படுத்தி சென்று கொண்டே இருக்க வேண்டும். அப்போது நீங்கள் எந்த ஒரு நல்லவையையும் நன்மையையும் தேடி ஓடி அடைய வேண்டாம். அனைத்து நன்மைகளும் நல்லவைகளும் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். இதுதான் ஆன்மீகத்தினுடைய உச்ச கட்டம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் இதே போல் ஒரு அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தற்காலிகமாக உங்களிடமிருந்து நான் விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.